வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பறக்கும் படை அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்து விட்டார்கள். இன்று இரவிற்குள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பரபரப்பான இந்த சூழலில் துணைப்படை இராணுவமும் தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் சில முக்கியமான இடங்களிலும் குவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் என்ன என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். 15 மாதங்களுக்கு பிறகு ஜாமீனில் பல நிபந்தனைகளுடன் வெளியே வந்தார். செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் இதற்கான முடிவுகள் வெளியாகும் என்றும், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியும் என்றும் நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதனால் பல கட்ட விசாரணையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அனைவரும் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களை தீவிர தேடுதல் பணியில் ஈடுதலும் பட்டு வந்தார்கள். ஆனால் மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டுகள் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் எங்கே இருக்கிறார், மேலும் அவர் எங்கு பதுங்கி இருக்கிறார், வெளிநாட்டிற்கு செல்ல முடியாதவாறு அமலாக்கத்துறை அதிகாரிகள் தடை செய்து விட்டார்கள். மேலும் தமிழகத்தில் தான் அவர் எங்கே பதுங்கியிருக்கிறார் என்ற தகவல் பல நாட்களாக ரகசியமாக விசாரணை நடத்தி வந்த பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் பறக்கும் படை அதிகாரிகளும் கடைசியாக திமுகவின் மிக முக்கியமான நிர்வாகி வீட்டில் பதுங்கியிருப்பதாக தகவல்கள் கிடைத்தவுடன் அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது செய்திருக்கிறார்கள். இதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த தகவல் கிடைத்துவிட்டதாகவும் அவர் சென்று அவரது தம்பியை தப்பிக்க வைப்பதற்கு முன்பாக செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக செய்து வருகிறார்கள். ஏனென்றால் அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் பணியாற்றி வந்தார். அவருக்கு பிஏவாக அசோக்குமார் அவர்கள் இருந்துள்ளார். வேலை வாங்கி தருவதாக 100க்கும் மேற்பட்டவர்களிடம் பண மோசடி செய்தவர் அசோக்குமார் அவர்கள்தான். அவர்தான் மிக முக்கியமான குற்றவாளி என்றும் கருதப்பட்டது. இதன் மூலமாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி அவர்களது தம்பி அசோக்குமார் அவர்கள் வாக்குமூலம் கொடுக்க வேண்டும். ஆகையால் செந்தில் பாலாஜி அவர்களது பதவியை பறிக்கலாமா வேண்டாமா, மேலும் பல்வேறு நிபந்தனைகளுடன் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் சமீபத்தில் தான் ஜாமீனில் வெளிவந்தார். வெளிவந்த 2 நாட்களில் அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். இது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு பெரும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. மீண்டும் செந்தில் பாலாஜியை சிறையில் வைக்க வேண்டும் என்றால் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது என்னவென்றால், செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களை கைது செய்தால் மட்டும்தான் இதற்கான இறுதி தீர்ப்பு வழங்க முடியும் என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதனால் அசோக்குமார் அவர்களது இடத்தை கண்டுபிடித்த அமலாக்கத்துறையினர் இன்று இரவிற்குள் கைது செய்யப்படுவார்கள் என்றும், கைது செய்யப்பட்டால் நாளை காலை செந்தில் பாலாஜியும் கைதாவார் என்றும் கூறப்படுகிறது.